நம்ம சித்தாந்தத்துக்கு முரண்பட்டு இருக்கக்கூடிய கூட்டணியோடு நம்ம ஆட்சியில் இருந்தோம். தமிழ்நாட்டில் அடிக்கடி சொல்லி காட்டுவாங்க, நம்முடைய சித்தாந்தத்திற்கு முரண் கொஞ்சம் கூட முரண்பாடு இருக்கக்கூடிய ஒரு கட்சிகள் கூட்டணி. கூட்டணிக்குள்ள அவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எல்லோரையும் சமாளித்து வளர்ச்சியை நோக்கி ஒரு அரசியல் நாங்க எடுத்துட்டு போக முடியும். அதனாலதான் நம்ம ஸ்டேட்ஸ்மேன் என்று அடல் பிஹாரி வாஜ்பாய் சொல்றோம். ஒரு நாள் வாஜ்பாய் சொல்றாங்க, டெல்லியில ஒரு இரவு நேரத்துல சொல்றாங்க, காலையிலே விமானத்திலே நீ குஜராத்துக்கு செல்ல வேண்டியிருக்கும், அகமதாபாத்துக்கு போகணும். உடனே மோடி ஐயா கேட்கிறாங்க, நான் எது குஜராத்துக்கு போகணும் அப்படின்னு. அதுக்கு வாஜ்பாய் சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, நீ நிறைய உருளைக்கிழங்கு சாப்பிட்டு சாப்பிட்டு டெல்லியில வெயிட் போட்டுட்ட, அதனால உருளைக்கிழங்கு கிடைக்காத ஒரு பகுதிக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைக்கின்றேன், அதனால காலையில விமானத்தை பிடிச்சி நீ அகமதாபாத் போயிரு. எதுக்கு அனுப்புறாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் எதுக்கு அனுப்புறாங்கன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அது ஆளுநராக இருந்தாலும் அக்கா கண்ணை காலையில சொல்லுவாங்க, நீங்கள் அந்த பதவி ஏற்க வேண்டும் என்று. ஒரு லட்சம் பெண் குழந்தைகளுக்கு செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை நம்ம கொண்டு போய் சேர்த்த போறோம். சுகன்யா சம்ரிதி திட்டத்தை கொண்டு போய் சேர்த்த போறோம். அது இது சாதாரண கமிட்மெண்ட் இல்லைங்க, இது சாதாரண கமிட்மெண்ட் இல்லைங்க. ஒரு லட்சம் பெண் குழந்தைகளுக்கு மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, இந்த திட்டத்துல இருநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து நீங்க வைப்பு நிதியை வைக்கலாம். இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஐம்பது ஐம்பது ரூபாய் சேர்த்துக்கலாம். இருநூத்தி ஐம்பது, முன்னூறு, முன்னூத்தி ஐம்பது, அந்த மல்டிபிள்ஸ் ஆஃப் பிப்டி. நாம் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் முதல் தவணை அந்த குழந்தைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த ஒரு வருடத்திற்குள்ள ஒரு லட்சம் குழந்தைக்கு நம்ம கட்ட போறோம். அப்படி என்றால் பாத்தீங்கன்னா பத்து கோடி ரூபாய் மிக குறைந்தபட்சம், குறைந்தபட்சம். பட் எங்களுடைய இலக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டாயிரம் பூத்துல பூத்துக்கு அஞ்சு பேர் அதை கட்டி முடிக்கும் போது மூன்று லட்சத்தை தாண்டி விடும் என்பதிலே நாங்கள் தீர்க்கமாக இருக்கின்றோம். குறைந்தபட்சம் ஒரு லட்சம் குழந்தைகள், பெண் குழந்தைகள். அவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், பத்து வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு தான் இந்த திட்டம் பொருந்தும். பிரதமர் மோடி ஐயா கொண்டு வந்திருப்பது திட்டத்துல இந்த தவணையை கட்ட ஆரம்பிச்சீங்கன்னா இது பதினைந்து ஆண்டுகள் கட்டணும். பிப்டீன் இயர்ஸ் இது கட்டணும். பதினஞ்சு வருஷம் அதை கட்டிக்கிட்டே வரணும். இருநூத்தி ஐம்பது கட்டலாம், ஆயிரம் கட்டலாம், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை ஒரு வருஷத்துக்கு போடலாம். எட்டு சதவீதம் வட்டி கிடைக்கும். பாருங்க, எட்டு சதவீதம் நார்மல் பேங்க் டெபாசிட்ல ஒரு வட்டி கிடைக்காது. அக்கவுண்ட் ஆரம்பித்து இருபத்தி ஒரு ஆண்டுகள் முடிந்த பிறகு லம்சமா அந்த குழந்தைக்கு அந்த பணம் கிடைக்கும். நீங்க பதினஞ்சு வருஷம் இப்ப இருந்து கட்டிக்கிட்டே இருக்கணும். இருபத்தி ஒரு ஆண்டுகள் முடிந்த பிறகு லம்சமா அந்த குழந்தைக்கு அந்த பணம் கிடைக்கும். அந்த நேரத்துல கல்வி செலவு, திருமண செலவு, வேற எந்த செலவாக இருந்தாலும் கூட அதை பயன்படுத்தலாம். பதினெட்டு வயசு அந்த குழந்தைக்கு ஆன உடனே அக்கௌண்ட் ஹோல்டர் அவங்க மாறிடுவாங்க. இன்னைக்கு வந்து கார்டியன்ஸ் இருக்கிறாங்க. அந்த பெண் குழந்தை பதினெட்டு ஆண்டை பூர்த்தி செய்யும் பொழுது பிரைமரி அக்கௌண்ட் ஹோல்டர் அவங்க மாத்திக்குவாங்க, அக்கௌண்ட் அவங்க ஆபரேட் பண்ணுவாங்க. இது பிரதமர் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை மிகப்பெரிய அளவுல நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த ஆண்டு அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய நூற்றாண்டு இந்த ஆண்டுல அதை ஒரு லட்சம் குழந்தைக்கு குறைந்தபட்சம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று இந்த குழு முடிவு செய்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் அதை முன்மொழிந்து வழிமொழிந்து நாங்களும் அதில் இறங்குறோம்னு சொல்லி இன்னைக்கு ஆரம்பத்துல பத்து குழந்தைகள், அதை தாண்டி இங்க போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து நம்முடைய சார் எல்லாம் வந்திருக்கிறாங்க, சார் மேடம் எல்லாம் உட்கார்ந்து எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டு இருக்கு. சோ நாங்கள் இதை ஒரு தவமாக வேள்வியாக நாம் இதை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு. வேள்வியா பட்டி தொட்டி எல்லாம் நாம ஒரு பெண் குழந்தைக்கு இதை நாம் செய்யணும். இது நம்முடைய வேள்வி. இதற்காக நம்ம கட்சியில போஸ்ட் அடிக்கிறத குறைச்சிக்கங்க, பேனர் வைக்கிறத குறைக்கணும்னா தயவு செஞ்சு குறைச்சிக்கங்க. இதர செலவுகள் எல்லாத்தையும் குறைச்சு அந்த செலவை இங்க கொடுங்க. இல்ல ஒருவர் என்னால ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியலன்னு நினைச்சா அஞ்சு பேரு ஆளுக்கு இருநூறு ரூபாய் போட்டு ஒரு ஆயிரமாக அஞ்சு பேர் சேர்ந்து அந்த குழந்தை கட்டுங்க. ஏன்னா நாம வாஜ்பாய் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் பொழுது we are a party with difference என்பதை தமிழக மக்களுக்கு நாம் உணர்த்த வேண்டும். இது பார்ட்டி வித் டிஃபரன்ஸ். அடிப்படையில இந்த கட்சியில ஒரு வித்தியாசம் எப்பவுமே இருக்குங்க. வாஜ்பாய் ஐயாவுடைய வாழ்க்கை அதற்கு ஒரு சாட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் மிக அற்புதமா சொன்னாங்க. ஐம்பத்தி ஏழு தேர்தலில் ரெண்டு இடத்துல நின்னாங்க. ஏன்னா இந்தியாவிலே ஒரு தலைவர் பத்து முறை லோக்சபாக்கு போயிருக்கிறாங்க, ரெண்டு முறை ராஜ்யசபாக்கு போயிருக்கிறாங்க. ஆனா பத்து முறையும் ஒரே தொகுதியிலிருந்து போகலீங்க, பத்து முறை ஆறு தொகுதியிலிருந்து போயிருக்கிறாங்க, நான்கு மாநிலத்திலிருந்து போயிருக்கிறாங்க. குஜராத்ல இருந்து போயிருக்கிறாங்க, உத்தரப்பிரதேஷ்ல இருந்து போயிருக்கிறாங்க, டெல்லியில இருந்து போயிருக்கிறாங்க, மத்திய பிரதேஷ்ல இருந்து போயிருக்கிறாங்க. பாருங்க, வேறு வேறு மாநிலத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவர் பத்து முறை லோக்சபா போயிருக்கிறாங்க, ஆறு தொகுதிகள்ல இருந்து, பல்ராம்பூர், மதுரா, லக்னோ, குவாலியர், புதுடெல்லி, காந்தி நகர். வேறு வேறு இனம், பேசக்கூடிய மொழிகள் வேறு, ஆனாலும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவர் அடல் பிஹாரி வாஜ்பாய். இந்தியாவில் யாருக்காச்சும் இந்த பெருமை இருக்கான்னு நீங்க சொல்லுங்க. அதனாலதான் சில தலைவர்கள் அவருடைய வாழ்நாள்ல பொலிட்டிக்கல் லீடர் என்கின்ற வார்த்தையிலிருந்து ஸ்டேட்ஸ்மேன் என்கின்ற வார்த்தைக்கு போயிடுறாங்க. அவர் வாழ்கின்ற காலத்துல ஸ்டேட்ஸ்மேன் அப்படின்னு கேட்கிற உலகத் தலைவர் என்று. இந்தியாவிலிருந்து எல்லோரும் ஒருங்கிணைத்து உள்ளடக்கி எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சில தலைவர்கள்ல முக்கியமான ஒரு தலைவர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். அது அவருடைய பெருமை. நம்ம ராஜா என்ன சொல்லும் போது ஒரு கருத்தை ரொம்ப ஆணித்தரமா சொன்னாங்க. பதிமூன்று நாட்கள் ஆட்சியில் இருந்தோம், பதிமூன்று மாதங்கள் ஆட்சியில் இருந்தோம், ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தோம். மூன்று முறை இந்தியாவில் நம்ம பார்த்தோம். அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு வாஜ்பாய் முதல் முறையாக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நான்கு முறை தேர்தல் நடந்துச்சு. மக்களுக்கு ஓட்டு போடுறதே ஒரு வேலையா இருந்தது. நான்கு முறை தேர்தல். இந்த கூட்டணியில இந்த கட்சி, அடுத்த தேர்தல் நடக்கும்போது அதே கட்சி வேறு கூட்டணி, மக்களுக்கே ஒரே குழப்பம். அந்த நேரத்துல வாஜ்பாய் அவர்கள் எடுத்த முடிவை பாருங்க. பதிமூன்று நாள்ல எல்லோருக்குமே தெரியும் அணு ஆயுத சோதனை நம்ம நடத்துறோம். ஆனா இரண்டு முறை நடத்த வேண்டிய கட்டாயம். ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை நம்ம ஒரு விஷயம் தெளிவா இருந்தோம். நம்ம நியூக்ளியர் பவர் என்று சொல்லும் பொழுது நியூக்ளியர் ஃபிஷன்ல இருக்கணும், நியூக்ளியர் ஃபியூஷன்ல இருக்கணும், அட்டாமிக் பாம்ல இருக்கணும், ஹைட்ரஜன் பாம்ல இருக்கணும். இரண்டையும் பூர்த்தி செய்தால் மட்டும்தான் எல்லா நாடுகளுக்கும் சிம்ம சொப்பனமாக நாம் இருக்க முடியும். அதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா அந்த இரண்டையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது அடல் பிஹாரி வாஜ்பாயினுடைய கனவு. ஒரே நாள்ல நீங்க வெடிக்க முடியாது, இரண்டு நாட்கள் உங்களுக்கு தேவைப்படும். அது முதல் நாள் நீங்க வெடிச்சிடலாம். வெடிச்சதுக்கு அப்புறம் எல்லோருக்குமே தெரியும் இந்தியா போன்ற ஒரு நாட்டை உலக நாடுகள் எல்லோரும் நசுக்கி பிழிவார்கள் என்று தெரியும். ஏன்னா comprehensive test ban treaty, N P T, இத்தனை ட்ரீட்டி உலகத்துல இருக்கு. வெடிச்சீங்கன்னா உடனே உங்க மேல அடுத்த நாளே பொருளாதார பேன் அன்னைக்கு போட்டுருவாங்க.
பொருளாதார பேன்ல ஒருக்கா நீங்க மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஐந்து ஆண்டுகள் அந்த நாட்டினுடைய முன்னேற்றம் என்பதை நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. டெக்னாலஜி எதுவும் உங்களுக்கு வராது, பேசிக் டெக்னாலஜி டிரான்ஸ்பர் நடக்காது. இதை வாஜ்பாய் அவர்கள் முழுமையாக உணர்ந்திருந்தார். அவருக்கு வந்து நம்ம பதிமூணு நாள்ல வெடிச்சுட்டு அப்படியே போயிடக்கூடாதுன்னு நினைக்கலைங்க. அணு ஆயுத சோதனை செய்த பிறகு வரக்கூடிய பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு அவர் இருக்க வேண்டும் என்று நினைத்தார். நல்லா புரிஞ்சுக்கணும். நான் இரண்டு முறை அணு ஆயுத சோதனை நடத்துவோம். மே பதினொன்றாம் தேதி, பதிமூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு போக்ரான். முதல் சோதனை நடத்த பொழுது அமெரிக்காவுடைய அதிபர் போன் பண்ணாங்க, பண்ணிட்டீங்க போதும் நிறுத்துங்க, பாகிஸ்தான் அடுத்து சோதனை செய்வதற்கு தயாரா இருக்கிறாங்க. உலக நாடுகளுடைய பிரஷர் பி ஃபைவ் எல்லோருமே அன்னைக்கு நைட்டு இந்தியா மேல ஏகப்பட்ட பொருளாதார சாங்ஷனை போட்டாங்க. ஆனா வாஜ்பாய் அவர்கள் கவலைப்படவில்லை. ஒரு நாள் கேப் கொடுத்து மே பதிமூன்றாம் தேதி மறுபடியும் நியூக்ளியர் ஃபிஷனை வெடிச்சு காமிச்சோம். நாம் உலகத்திற்கு சொன்னோம், இந்த இரண்டு விஷயத்தையும் முழுமையாக செய்யக்கூடிய ஒரு நாடாக நாம் வந்து விட்டோம். காரணம் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அச்சுறுத்தல் நமக்கு இருந்துச்சு. வாஜ்பாயை பொறுத்தவரை பீஸ் த்ரூ ஸ்ட்ரென்த் என்கின்ற வார்த்தையில் ரொம்ப தெளிவா இருந்தாங்க. பலத்தின் மூலமாக அமைதி என்பதுல தெளிவா இருந்தாங்க. அதை இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாம் பேசுறாங்க, பீஸ் த்ரூ ஸ்ட்ரென்த். நம்முடைய பலத்தை காட்டும் பொழுது மட்டும்தான் நமக்கு அமைதி கிடைக்கும் என்பதில் தெல்ல தெளிவா இருந்தாங்க. அதன் பிறகு நீங்க பாத்தீங்க அந்த பொருளாதார பிரச்சனை நமக்கு எவ்வளவு வந்துச்சுங்க. தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி ஒன்று எல்லாத்தையும் தாண்டி இரண்டாயிரத்தி நான்குல நம்ம ஆட்சியை ஒப்படைக்கும் பொழுது ஒரு வளரக்கூடிய நாடாக, பொருளாதாரத்திலே மிகவும் முக்கிய ஒரு நாடாக நாம் அதை காங்கிரஸ் கட்சிகிட்ட கொடுத்தோம். தொலைநோக்கு பார்வையோடு பணி செய்ய அடல் பிகாரி வாஜ்பாய். இதெல்லாம் ஸ்டேட்ஸ்மேனுக்கான அர்த்தம். ஏதோ வந்தோம் போனோம் செஞ்சோம், ஒரு சோதனையை வெடிச்சுட்டு அடுத்து நான் கிளம்பி போயிட்டோம், அதை வச்சு எலெக்ஷனை ஜெயிச்சோம், யோசிக்கவே இல்லைங்க அவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை நாம் எல்லோரும் மனதிலே வைத்து நம்முடைய கட்சி எப்படி வர வேண்டும், நம்முடைய தொண்டர்கள் எல்லோரும் ஒரு சங்கல்பம் எடுத்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகள், அது மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு வாஜ்பாய் ஐயா பாத்தீங்கன்னா நல்லா நம்ம புரிஞ்சுக்கணுங்க. பல்ல கடிச்சுக்கிட்டு அரசியல்ல சகிப்புத்தன்மையோடு பணியாற்றிய தலைவர்களே ஒரு முதன்மையான தலைவர். அவருக்கும் ஆசைதான், நம்ம சித்தாந்தத்துக்கு முரண்பட்டிருக்கக்கூடிய கூட்டணியோடு நம்ம ஆட்சியில் இருந்தோம். தமிழ்நாட்டில் அடிக்கடி சொல்லி காட்டுவாங்க, நம்முடைய சித்தாந்தத்திற்கு முரண் கொஞ்சம் கூட முரண்பாடு இருக்கக்கூடிய ஒரு கட்சிகள் கூட்டணி. ஏன்னா வாஜ்பாய் அவர்களை பொறுத்தவரை தெளிவா இருந்தாருங்க. ஒரு முறை இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி எப்படி இருக்கும் என்பதை காட்ட வேண்டும் என்பதிலே சகிப்புத்தன்மையோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி நான்கு வரை ஆட்சி இருந்துச்சு. ஏன்னா ஒரு முறை அதுவரை காங்கிரஸ் மட்டும்தான் பார்த்திருக்கிறான். எல்லோருக்கும் காங்கிரஸ் வே ஆஃப் கவர்மெண்ட் தெரியும். ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஒரு என்டிஏ கூட்டணி ஐந்து ஆண்டுகள் மக்களுக்கு வளர்ச்சியை நோக்கி இவ்வளவு பெரிய கூட்டணி இருந்தாலும், கூட்டணிக்குள்ள அவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எல்லோரையும் சமாளித்து வளர்ச்சியை நோக்கி ஒரு அரசியல் நாங்க எடுத்துட்டு போக முடியும். அதனாலதான் நம்ம ஸ்டேட்ஸ்மேன் என்று அடல் பிகாரி வாஜ்பாய் சொல்றோம். நகைச்சுவை, புன்னகை, எந்த நேரத்திலும் கூட ஒரு கடுமையான வார்த்தை பேசாத ஒரு மனிதர்.
எதிர்கட்சி நண்பர்களை கூட தன்னுடைய நயத்தோடு பண்பட்ட உள்ளத்தோடு பேசக்கூடிய ஒரு நபர். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் மாட்டுக் கட்சி நண்பர்களும் ஒரு பெரிய மரியாதை வைத்திருந்த ஒரு தலைவர் நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். இன்னைக்கு அந்த மனிதருக்காக ஒரே இடத்துல நம்ம கலந்திருக்கின்றோம். அவருக்காகத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேனுங்க. தலைவர்கள் எல்லோரும் சொன்னார்கள், இந்த ஒரு லட்சம் பெண் குழந்தைகளுக்கு செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை ஆயிரம் ரூபாய் வைப்பு நிதி முதல் தவணை நாம் செலுத்தி இது ஏன் ஆரம்பிக்கணும் அப்படின்னாங்க. அந்த குழந்தைங்க வாஜ்பாய் ஐயாவை நினைச்சுக்குவாங்க. நல்லா நான் வச்சுக்கணும். அந்த குழந்தைகள் எவ்வளவு பெரிய மனிதர்களாக வந்தாலும் அவங்களுக்கு தெரியும், வாஜ்பாய் ஐயாவுடைய பேரில் இந்த கட்சி தொண்டர்கள் வீட்டுக்கு வந்து எனக்கு செஞ்சாங்க. அப்படின்னா ஒரு தலைவருடைய புகழ் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் மக்களை நோக்கி நாம் செல்ல வேண்டும். நிச்சயமாக நீங்கள் அதெல்லாம் அதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதையெல்லாம் தாண்டி அன்பு சொந்தங்களே, இன்னொரு விஷயத்தை பாருங்க. நரேந்திர மோடி அவர்கள் எல்லாவற்றையும் தாண்டி இந்தியாவிற்கு நரேந்திர மோடி என்கின்ற மனிதனை அறிமுகப்படுத்திய பெருமை அடல் பிகாரி வாஜ்பாய் இருக்கு. இதை நரேந்திர மோடி ஐயா பல இடத்துல கோடிட்டு காட்டுறாங்க. டெல்லியிலே அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலராக மோடி ஐயா இருக்கிறாங்க. புஜ் பூகம்பம் நடக்குது குஜராத்ல. ஒரு நாள் வாஜ்பாய் ஐயா சொல்றாங்க, டெல்லியில ஒரு இரவு நேரத்துல சொல்றாங்க, காலையிலே விமானத்திலே நீ குஜராத்துக்கு செல்ல வேண்டியிருக்கும், அகமதாபாத்துக்கு போகணும். உடனே மோடி ஐயா கேட்கிறாங்க, நான் எது குஜராத்துக்கு போகணும் அப்படின்னு. அதுக்கு வாஜ்பாய் ஐயா சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, நீ நிறைய உருளைக்கிழங்கு சாப்பிட்டு சாப்பிட்டு டெல்லியில வெயிட் போட்டுட்ட, அதனால உருளைக்கிழங்கு கிடைக்காத ஒரு பகுதிக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைக்கின்றேன், அதனால காலையில விமானத்தை பிடிச்சி நீ அகமதாபாத் போயிரு செல்லமாக சொல்றாங்க. அது நம்முடைய நரேந்திர மோடி ஐயா அவருக்கு மனதிலே அமைதியை கொடுக்கல, ஒரு திருப்தியை கொடுக்கல. இல்ல நான் இங்க இருக்கேன், இந்த இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றேன், எதற்காக என்னைய வந்து குஜராத்துக்கு நீங்க அனுப்புறீங்க? நம்ம கட்சியில தெரியும், இங்க இருக்கிற தலைவர்களுக்கு தெரியும், எதுக்கு அனுப்புறாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் எதுக்கு அனுப்புறாங்கன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அது ஆளுநராக இருந்தாலும் அக்கா கண்ணை காலையில சொல்லுவாங்க, நீங்கள் அந்த பதவி ஏற்க வேண்டும் என்று. யார் இங்கே தலைவர்களாக இருந்தாலும் கூட இந்த கட்சியினுடைய அடிப்படை தன்மை என்பது யாருக்கும் எங்கேயும் இதான் அடுத்த பொறுப்பு என்று யாருக்கும் தெரியாது. நரேந்திர மோடி ஐயா அவருக்கு விமானத்தில் ஏறிய பிறகுதான் அவருக்கு தெரியும், குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்காக அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் அகமதாபாத்துக்கு அனுப்பி. அதன் பிறகு அது சரித்திரம், அதன் பிறகு நடந்தது சரித்திரம். அத்தனை தலைவர்கள் இருந்தாலும் நரேந்திர மோடி அவர்களை கண்டுபிடித்து தன்னுடைய சீடனாக அகமதாபாத்துக்கு அனுப்பி வைத்து அங்கே பதிமூன்று ஆண்டுகள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக, இன்னைக்கு இந்தியால பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு வருகின்ற எல்லா நாட்களும் கூட இந்தியாவுடைய பிரதமராக அறிமுகப்படுத்தி. அதனாலதான் இன்னைக்கு நம்முடைய வாஜ் வாஜ்பாய் ஐயாவை பத்தி மோடி ஐயா எல்லா செய்தித்தாளிலும் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. நீங்க எல்லோரும் படிக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். தமிழ் பத்திரிகையில அதனுடைய தமிழாக்கம் வந்திருக்கு, ஆங்கில பத்திரிகையில ஆங்கிலத்துல இருக்கு. எல்லோரும் ஒரு முறை படிக்கணும். மோடி ஐயா அவர்கள் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை எப்படி பார்க்கிறாங்கன்னு நீங்க பார்க்கணும். சர்வ சிக்ஷா அபியான் எல்லோருக்குமான கல்வி கொண்டு வந்தது நாம்.
கிராமத்தை நோக்கி தார் சாலைகள் போகணும். பிரதான் மந்திரி கிராம் சதக் யோஜனா, கிராமத்தை நோக்கி பிரதம மந்திரியுடைய தார் சாலை திட்டம் கொண்டு வந்தது நாம். எல்லாருமே வந்து கோல்டன் குவாடிலேட்டர்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க பாருங்க. நம்ம கோல்டன் ஸ்கொயர்னு பயன்படுத்தலைங்க. நான்கு முனையை கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கல, அது குவாடிலேட்டரலாக இருக்க வேண்டும் என்று நினைத்தோம். இந்தியாவுடைய எல்லா முனையும் கனெக்ட் பண்ணணும். கொண்டு வந்தது கோல்டன் குவாடிலேட்டரல் திட்டம். இருபத்தி எட்டாயிரம் கோடி அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் சொன்னார். வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்து இந்தியா வளர்ச்சி பாதையில் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு நம்முடைய நரேந்திர மோடி ஐயா அவர்கள் வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்தது இன்னும் பல மடங்காக உயர்த்தி காட்டியிருக்கின்றார்கள் என்றால் அந்த பெருமை எல்லாம் அடல் பிகாரி வாஜ்பாய் போம். இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோருக்கும் ஒரு பெரிய பாக்கியம், நேரடியாக வாஜ்பாயை பார்ப்பதற்கு, அவரோடு பழகுவதற்கு, அவரோடு இருப்பதற்கு ஒரு பெரிய பாக்கியம். என்னை போன்று கட்சியில் இருக்கக்கூடிய சில தொண்டர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் நமக்கு இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் கிடைக்கும் பொழுது அதை நாம் முழுமையாக ஆத்மார்த்தமாக அதிலே பங்கெடுக்கும் பொழுது நாமும் அடல் பிகாரி வாஜ்பாயோடு இருந்ததற்கான நினைவு நமக்கு வரும். அதற்காக நீங்க எல்லாம் கையில எடுங்க. ஒரு லட்சம் பெண் குழந்தைகளுக்கு நீங்க செய்யக்கூடிய அந்த பணியை சீரும் சிறப்புமாக அரசியலை தாண்டி ஒரு மனிதாபிமானத்தோடு அந்த குழந்தைகளுக்கு செய்வோம். அவர்கள் படித்து முடித்து பெரிய ஆட்களாக வரும் பொழுது சமுதாயத்துக்கு திருப்பி செய்வாங்க. அதனால இந்த அற்புதமான நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா ஆற்றல் மிகுந்த தலைவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, மிக முக்கியமாக நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள் அக்கா உமானந்தன் அவர்கள் இங்க இருக்கிறாங்க, அண்ணன் லியோ சுந்தரம் அவங்க இருக்கிறாங்க, அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாவட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய அண்ணன் சாய் சத்யன் அவர்கள் இந்த மாவட்டத்தினுடைய தலைவர், மேடையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய சென்னையினுடைய எல்லா பகுதியினுடைய தலைவர்கள் எல்லோரும் வந்திருக்கின்றார்கள், அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சக்தி கேந்திரத்தினுடைய பொறுப்பாளர்கள், இந்த பூத்தினுடைய தலைவர்கள் எல்லாரும் யாரெல்லாம் இந்த பகுதியில் இருக்கிறீங்களோ, இது உங்கள் நிகழ்வு, மிக வெற்றியமாக வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்கிறீங்க. நாம் மக்களுக்கு நாம் ப்ராமிஸ் கொடுத்திருக்கிறோங்க, சத்தியம் செய்திருக்கின்றோம், சங்கல்பம் செய்திருக்கின்றோம். முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் முடியும் பொழுது நாம் மக்களுக்கு நாம சொல்லுவோம், இத்தனை பேர்த்துக்கு நாம செஞ்சிருக்கோம் அப்படி. அதனால் ஒரு லட்சத்தை தாண்டி இருக்க வேண்டும், மூன்று லட்சத்தை நோக்கி அது இருக்க வேண்டும். நிச்சயமாக அதை நோக்கி நாம் செல்ல வேண்டும். நீங்கள் அதை அழைத்து செல்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. வாய்ப்பு கொடுத்த எல்லா தலைவர்கள், முன்னிற்கையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.